ஆ ஓகே சார், அப்படியே தான் இங்கே பாருங்க சார், அப்படியே இங்கே பாருங்க சார்.
சார் அப்படியே இந்த சைடு பாருங்க சார். சார் திரும்பி சார், திரும்பி. Okay okay. அங்கேருந்து ஏற்றுங்க, அங்கேருந்து. ஆ இங்கே பாருங்க மேடம், இங்கே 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 பாருங்க.
மேடம் இங்கே பாருங்க மேம், அப்படியே இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க. Okay okay okay.
Ma'am இங்கே பாருங்க ma'am. Ma'am right side.
8:30 மணி பையனை காலேஜ் 9:30 ஆயிடுச்சு.
Sir straight sir.
Okay sir. இங்கே பாருமா.
இங்க பாருங்க.
Ma'am straight.
எங்க வச்சிருக்கீங்க பாலிமரை?
ஃபோட்டோகிராஃபர் ப்ளீஸ் உட்காருங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஆக்சுவலி நான் கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, எனக்கு என்ன பேச தெரியல. This is my fourth Tamil movie. First one வந்து இமோஜின்னு ஒரு web series and two is yet to release. So I am so happy to work with this team. Sam sir and Ram sir வந்து கொச்சிக்கு வந்துருச்சு. So to narrate the story and அப்போவே ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. So everyone on this crew is trusting me a lot. So அந்த ட்ரஸ்ட் எனக்கு கண்டிப்பாக திரும்பி கொடுக்கணும்.
So thank you everyone. Thank you, you people, for coming this. Thank you, thank you so much.
என்னது அவ்வளவுதானே இல்ல? என்ன கருத்து நம்ம?
Thank you very much. First of all, it's very honor, like என்ன சொல்கிறது, the guest of honours இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா it's important for us to get people into this field. அதுதான் ரொம்ப முக்கியம் இங்கே. நான் வந்து எனக்கு வந்து சினிமாங்கிறது வெரி நியூ. நான் ஒரு educationist. I'm not belong to this field, but I was a jury for Golden Globe, Academy Award. So அதுதான் என்னோட ஜேர்னி. ஸோ எப்பொழுதுமே நான் வந்து வெளியே தான் பார்த்துருக்கேன் படத்தை. படத்தை ப்ரிப்பேர் பண்ணுறது, ப்ரொடியூஸ் பண்ணுறதுலாம் நான் பார்த்தது கிடையாது. When it comes for award ceremony, I sit as a jury and I have seen those things. அதுதான் எனக்குள்ள ஒரே எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் as a teacher, I act as a lot with parents, students. அந்த மாதிரி தான் எனக்கு ஆக்டிங்னு தெரியும். First of all, is a very important, I want to thank whoever comes here, particularly Ameer sir. He's a exceptional person for preciseness and perfectionist. Thank you very much, sir, because Sam start பண்ணது உங்களோடது, உங்களோட. ஸோ அவர் நிறைய சொல்லியிருக்காரு. அடுத்தது ரமன் சார் is a excellent மென்டர்னு நான் யாருக்கு இவங்க யாரு கூடயும் ஒர்க் பண்ணதில்லை. ஆனால் இவங்க சொல்கிறத கேட்டு தான் நான் வந்து, ராம் ஆல்வேஸ் சேஸ் that அவங்கள்ட்ட நீங்கள் உட்காந்து கேட்டிங்கன்னா தெரியும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அவர் கிளியராக சொல்லுவார் அப்படின்னு. And thank you very much. And also Dilli Babu sir இங்கே இல்லை, he's a pillar for Dave. And also Sakthi sir for coming here. Thank you very much for that. And also Sasikumar sir, GV Prakash எல்லாம் இதில் ஷெட்யூலில் இருக்கிறனால அவங்களால வர முடியல. பட் அவங்களோட பிளெஸிங்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா இந்த ஃபீல்டில் வந்து monetary is one part, another thing is
அனைவருக்கும் வணக்கம். ப்ரொடியூசர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், "I am producing opportunity" அப்படின்னாரு. ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் அப்படின்னு வரும்பொழுதே நிறைய ரிஸ்க் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது அவரோட டைமென்ஷன் வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் வந்து இத்தனை பேருக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாத்துக்கும் மேலே ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு எண்ணம். இந்த படம் பூஜை பார்த்தா இவ்வளோ யங்ஸ்டர்ஸ், அந்த ஒவ்வொரு யங்ஸ்டருக்குள்ளேயும் பெரிய பெரிய கனவு இருக்கும். பெருசாக சாதிக்கணும், பெருசாக நான் வந்து என்னை ப்ரூவ் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும், அவ்வளோ அவ்வளோ எண்ணங்களையும் கேரி பண்ணிட்டு ஒவ்வொரு யங்ஸ்டரும் உள்ளே வரும்போது அது ஒரு ப்ரொடியூசர் யூகேல பிறந்து வளர்ந்து அங்கே டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர் அங்கேருந்து இங்கே வந்து தயாரிக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அந்த ரிஸ்க்குங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சினிமா வழக்கமாக அதோட வியாபாரத்தில் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமென்ஷன் மாறிட்டு போயிட்டே இருக்கும். முக்கியமான காலகட்டத்தில் இருக்கும். சமீப காலமாக என்ன ஆகிட்டு இருந்துச்சுன்னா, நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பிஸ்னஸ்க்காக ஒரு படம் பண்ணுவாங்க. ஹிந்தி பிஸ்னஸோட ஃபுல் அமௌண்ட்டை வாங்கிட்டு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ஒரு படம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த படம் பண்ணால் இந்த ஜானர் பண்ணால் ஓடிடி போயிடும், சேட்டலைட் இந்த ஹீரோவுக்கு வந்து ஓடிடியில் பிஸ்னஸ் இருக்குது, இந்த ஹீரோவுக்கு வந்து சேட்டலைட்டில் பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு பிரித்து பார்த்தெல்லாம் படம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் முக்கியமாக இடையில கொஞ்சம் நம்ம தவறுனது, தேட்டருக்கு வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி படம் பண்ணுறதை விட சேட்டலைட்டுக்கும் ஓடிடிக்கும் ஹிந்தி பிஸ்னஸ்க்கும் படம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதாச்சு. அப்புறம் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஓடிடியோட ப்ரைஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து 15 கோடினா அடுத்தது அந்த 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 குறிப்பிட்ட ஹீரோ அல்லது டெக்னீஷியனோட சம்பளம் அந்த 15 கோடியில போய் நிற்கும். இப்போ ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன ஆக வேண்டி இருந்துச்சுன்னா, இந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை ஒரு ஹீரோவுக்கு 50 கோடி சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அந்த 50 கோடி ஓடிடி விற்கிறதுக்கு போராடிட்டு இருப்பாங்க. இதனால ப்ரொடியூசருக்கு வந்து எந்த விதமான பயனும் இல்லாத ஒரு கண்டிஷன்ல தான் இருந்துச்சு. இவங்க இந்த 50 கோடிக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு திருப்பி போய் இந்த 50 கோடியை ஓடிடியில் விற்று இவங்க கவர் ஆகிக்குவாங்க. மறுபடியும் எகைன் வந்து இந்த தியேட்டர்கள்லேருந்து என்ன வருதோ இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த ஓடிடி சேட்டலைட்ல வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் இருக்கு. பெரிய லெவல்ல அந்த அப்ரோச்சே வந்து மாறி போயிருக்கு. எகைன் இந்த சைக்கிள் எங்க வந்து நிக்குதுன்னா, தியேட்டர்கள்ல ஆடியன்ஸை திருப்திப்படுத்தி அது வெற்றி படமாச்சுன்னா அதுக்கு பிறகு வந்து அதை வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு ஓடிடியோட ஹெட் ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்லி சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒரு 10 படத்தை பார்த்து அதுலேருந்து ஒரு படத்தை வந்து சூஸ் பண்ணி வாங்கி வச்சுட்டு இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படின்னு நான் பார்க்கறதுக்கு தேட்டரில் வந்து இந்த படம் ஓடுச்சுன்னா நான் என்ன கொடுக்கணுமோ அதாட்டும் இன்னொரு மடங்கு காசு கொடுத்து கூட நாங்கள் வாங்கிட்டு போகிறோம் அப்படிங்கிற லெவலில் அவங்களோட பிஸ்னஸ் மாறி இருக்கு. அந்த மாதிரியான காலகட்டத்தில் ரொம்ப கிளவரான மூவ் தான் தயாரிப்பாளர் பண்ணியிருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட் யங்ஸ்டர்ஸ், கம்ப்ளீட் டெபு இவங்களோட ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. ஒருவேளை அவங்க வந்து அந்த கதையில முழுமையா நம்பி அவங்க நினைச்சபடி வந்துச்சுன்னா, ரொம்ப ஆர்கனைஸ்டா பேசினார். ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு இருந்தோம். இந்த ஃபிலிம் வந்து மொத்தம் 32 டேஸா 32 டேஸ் வந்து கம்ப்ளீட் சிங்கிள் ஷெடியூல்ல பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஒரு பர்டிகுலர் டேட்ல சிங்கிள் ஷெடியூல்ல நான் எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றதா இருக்கேன். இந்த மந்த்ல ஷூட்டிங் முடியும், அதுக்கு அடுத்த இந்த மந்த்ல ரிலீஸ் பண்ணணுங்கிற லெவல்ல வந்து ஒரு விஷனோட இந்த படம் பண்றாங்க.
எல்லா யங்ஸ்டர்ஸும், தம்பி தேவ், பூர்ணேஷ், இப்போ தேவ், நம்ம வீட்டு பையன் மாதிரி, கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் பெரிய கனவோட இந்த படத்தை எடுத்து வந்து பண்றாங்க. நிச்சயமா தேட்டருக்கு வரும். இத்தனை பேரோட கனவு, இத்தனை பேரோட ஆசை, இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளரோட பெரிய நம்பிக்கை, நல்ல எண்ணம், இதெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். நிறைய புதியவர்கள் வர்றதுக்கான வழிவகுக்கும். நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தம்பி சக்தி வந்து வியாபாரங்களை பயங்கரமாக பேசி எப்படி வந்து இன்றைய தமிழ் சினிமா சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்குன்றத அவர் வந்து நேரடியாக அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவர். அதனால் அவருடைய வார்த்தைகள் என்பது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது. குறிப்பாக ஒவ்வொரு சினிமாவும் வந்து வியாபாரத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற இப்போ இலக்கணம். அதை வந்து சாம் நிச்சயமாக பண்ணுவார். ஏன்னா நீங்கள் அமீரன் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா பத்திரிகையாளர்கள் பெரும்பாலும் தெரியும், எவன் கீழ்ப்படிய கற்றுக்கொள்கிறானோ அவன் தலைமை பொறுப்புக்கு வந்து விடுவான் அப்படின்னு ஒன்று, அந்த வாசகம் தான் முதல்ல இருக்கும். அப்படி ஒரு சிறப்பான ஒரு பணியாள் ஷாம். சாம் வந்து ஒரு ஒர்க் பண்ணும்போதே ஒருத்தனுடைய நேர்மை தெரிஞ்சிடும். அந்த நேர்மை மூலமாக அவனுடைய வெற்றி உறுதியாகும். அதுதான் உண்மை. யார் யாரெல்லாம் இருக்கிற இடத்திற்கு உண்மையாக இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயம் வந்து வெற்றியை தொடாமல் அவங்க வாழ்க்கை முடியறதில்ல. அது சாமுக்கு இப்போ ஆர்வமாக இருக்கு. அது நிச்சயமா வெற்றியில முடியும். ஏன்னா வலிமை உள்ளது வாழும் என்பது என்னன்னா வலிமையானது கிடையாது, நேர்மையானது தான் வலிமையானது. நேர்மை தான் வலிமை. ஏன்னா அதை வந்து நம்ம நேரடி அர்த்தமா வலிமைனா ரொம்ப இது உள்ளன்ற மாதிரி புரிஞ்சிக்க கூடாது. நேர்மை தான் வலிமை. வலிமை நிச்சயமா வெற்றி பெறும். அண்ணன் கனி வந்து நாம் வந்து சினிமாவில் பார்க்குற மாபெரும் சிறந்த மனிதர்கள்ல கனி முக்கியமானவராக இருக்காரு. அப்படி ஒரு கனிகிட்ட வந்திருக்கிற மிகச்சிறந்த கனியாக தான் இவரை நான் பார்க்குறேன். நான் என்னன்னா உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன், சின்ன கதை தான். ஒட்டுன்னு ஒன்று, ஒட்டுன்னு நான் சின்ன வயசுல இருக்கும்போது தான் அந்த ஒட்டு மாங்காய் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகுது. அதனுடைய அறிவியல் தன்மை என்னன்னா, ஒரு பெரிய மாங்காய் இருக்கும், அது இனிப்பு கம்மியாக இருக்கும். ஒரு சின்ன மாங்காய் இருக்கும், அது இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒட்டு சேர்த்தோம்னா பெரிய மாங்காயும் இனிப்பு ஜாஸ்தியா இருக்கும். அதுதான் ஒட்டு மாங்காயினுடைய ஒட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தினுடைய அறிவியல் இதுதான். ஆனா நீங்க நல்லா உல்டாவா நினைச்சு பாருங்க, அது சின்ன மாங்காவாகி இனிப்பு இல்லாம போச்சுன்னா என்ன பண்றது? அப்படி வாய்ப்பு இருக்குல்ல, ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஆனா அறிவியல் என்னன்னா முதல்ல தான் சொல்லுவாங்க பெரிய மாங்காவா இருக்கும், இனிப்பு ஜாஸ்தியா வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உல்டாவா அது வர்றதில்லை. ஏன் வர்றதில்லைன்னா எப்போதுமே வலிமை உள்ளதுதான் சேரும். அதான் அறிவியல். பெரிய மாங்காய் இருக்கிறது மரத்தினுடைய சிறப்பு, அது சின்ன மாங்காய் மரத்துல இனிப்பு சிறப்பு. அப்ப வலிமை உள்ளதுதான் ஒண்ணு சேரும். நீங்க ஒரு போர் நடக்குதுன்னா அந்த போர் வந்து சமாதானம் ஆகுதுன்னா ரெண்டு தளபதி தான் வந்து கை கொடுத்துக்குவாங்களே ஒழிய போர் வீரர்கள் கை கொடுக்க மாட்டாங்க. அப்ப வலிமை உள்ளது எல்லாமே வாழ்ந்து கொண்டும் அது அது வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு போய்கிட்டே இருக்கும். அப்படி இப்ப வந்து ஐயா பாலச்சந்தர், அடுத்தது வந்து அண்ணன் அமீர் அண்ணன் வந்தாங்க, அடுத்தது கனி, அடுத்தது சாம், அப்படியே போயிட்டே இருக்கணும் இந்த தொடர்பு. ப்ரொடியூசர் வந்து மகேஷ் வந்து பள்ளியினுடைய ஒரு நடத்துனராக இருக்காரு. எப்போதுமே பள்ளியில ஒரு வருஷம் படிச்சுட்டா அதான் ஒரு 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 வருஷம்ன்றதுதான் அடுத்த பகுதிக்கு போறதுக்கான இது. அப்படி ஒரு ஒரு பள்ளியினுடைய ஒரு நடத்துனரா இருக்கிறதால இந்த ஒழுங்குமுறை கட்டுப்பாடு அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். ஏன்னா வாரியார்ன்றவர் ஒரு கிளாஸ் நடத்துறவர், பள்ளியே நடத்துறவர், பல வாரியார்களே நடத்தி ஆனவர். அப்படி மிகச்சிறந்த பயிற்சியோட இருக்கிறாரு. இந்த படத்தை நம்ம ரமணா சொன்ன மாதிரி மிகச்சிறந்த முறையில ஆரம்பிக்கிற மாதிரியே முடிப்பாரு. அடுத்து நம்ம தம்பி தேவ் வந்திருக்காப்புல. தேவ் சிறந்த ஒரு கதாநாயகனா ஒரு நிச்சயமா வருவாரு. ஏன்னா பணிவு என்பது அதாவது கேரக்டர் தான். நீங்க என்ன திறமையா இருந்தாலும் உங்களுடைய கேரக்டர் தான் மிகப்பெரிய இடத்துல அழைச்சிட்டு போவோம். இப்ப பத்திரிகையாளர் இருக்காங்கன்னா உங்களுடைய கேரக்டர் வந்து அவங்க விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கள பத்தி ரெண்டு வார்த்தை ஜாஸ்தியாவே எழுதுவாங்க. அதே மாதிரி அந்த ஹீரோயினும் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம ஜீவாவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு காமராஜர் ஞாபகம் வந்துடும். இப்ப இனிமே எனக்கு மனோபாலான் ஞாபகமும் வரும். என்ன அப்படி ஒரு சிறந்த ஒரு மனிதர் ஜீவா. ஜீவாவுக்கு பேர், அந்த பேருக்கு தகுந்த மாதிரி சிலவங்களுக்கு தான் அமையும். அந்த மாபெரும் கம்யூனிஸ்ட் தலைவருடைய ஜீவா பேரை வச்சிருக்கிற ஜீவா, அது நான் எப்ப ஒரு 20-15 வருஷமா பாக்குறேன்னா அதே போல இருக்கிற ஒரு அற்புதமான மனிதர் ஜீவா. அவரும் நானும் சேர்ந்து நடிக்கிறேன்னு புதுசா ஒண்ணு சொன்னாரு. அது என்ன படம்னு தெரிஞ்சுக்க அமீர் அண்ணா எப்ப அப்படி வேற நடக்குதாப்பா, அது என்ன படம்னு கேட்டாரு. அது அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோமே. நன்றி நன்றி நன்றி. இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். இதனுடைய கலைஞர்கள், இதுல இருக்கிற நடிகர்கள் மற்றும் அந்த படா கோபி அவரு பயங்கரமா, அதாவது நிறைய பேர் இங்க வந்து அந்த நிகழ்ச்சி நடத்தி தருவாங்க. இது வந்து ஒரு அதான், தன்னை தாழ்த்திக் கொள்வன் எப்போதுமே உயர்த்தப்படுவான். எந்த திறமசாலியும் தன்னை திறமசாலின்னு சொல்றது இல்ல. 2000 நோட்டு, 1000 ரூபா நோட்டை, 500 ரூபா நோட்டை பையில வச்சீங்கன்னா சும்மா இருக்கும். 50 காசு நாலு போட்டீங்கன்னா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும். அப்ப சின்னதுதான் சலசலப்பு ஏற்படுத்தும். கோபி வந்து அவர் இவ்வளவு கேவலம்ன்றது இவ்வளவு சிறப்பு. அவருக்கும் என்னுடைய நன்றி, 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 நன்றி.
So sweet.
ரமணாவை பத்தி விட்டேன் நான். என்னன்னா, அதாவது தயான்னு ஒரு படத்துல அவர் கோ டைரக்டர், நான் அசோசியேட் செந்தில் அண்ணனுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு பிரகாஷ் ராஜ் சார். என்னன்னா மோகன் அப்ப வந்து மோகன் ரமணா மாதிரி ஒரு, அதாவது அதுதான் டிசைனே பண்ணாரு அந்த படத்தை. அதாவது இந்த திட்டமிடல மிகச்சிறந்த முறையில் அவர் திட்டமிடுவாரு, ஒரு லொகேஷன் பார்த்து முடிவு பண்ணுவாரு. அப்புறம் நானும் அண்ணனும் செந்தில் அண்ணனும் போவோம், போயிட்டு பார்ப்போம். செந்தில் அண்ணன் என்ன முடிவு பண்ணி வச்சிருந்தாரோ அந்த ஸ்கிரிப்ட்ல அதை அப்படியே பண்ணி தர மிகச்சிறந்த ஒரு டிசைனரா இருந்தாரு மோகன். வந்து திருமலைன்ற மிகப்பெரிய, அதாவது விஜய் சாருக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு மாபெரும் ஹிட்டு கொடுத்த ரமணா என்னுடைய நண்பர். அவரை ரொம்ப நீண்ட நாள் கழிச்சு இங்க சந்திக்கிறதுல என்னுடைய மகிழ்ச்சி. அதை அந்த அவருக்கு முக்கியமா இந்த படம் காரணம், சாம் காரணம், ப்ரொடியூசர் காரணம், அவங்களுக்கு என்னுடைய நன்றி.
நல்ல ஒரு டைம்.
எங்க வச்சிருக்கீங்க பாலிமரை?
போட்டோகிராஃபர் ப்ளீஸ் உட்காருங்க.